ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள் சூரியனை, சூரியன் உதித்து வந்து கொண்டிருக்கிறது பாருங்கள் காலையிலேயே. எல்லாருக்கும் குட் மார்னிங்ப்பா, இனிய காலை வணக்கம். எல்லோரும் டீ சாப்பிட்டீங்க, டீ சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் எந்திரிச்சிருக்க மாட்டீங்க, ஏன்னா விடிய விடிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் வேலையை கொஞ்சம் கம்மியாக பாருங்கப்பா, வேலையெல்லாம் நிறையா பார்க்காதீங்க, சரிங்களா? நைட்டு வேலையெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க எல்லா பேரும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மருதாணி செடியெல்லாம் முளைக்குது. எங்கடா கிளம்பி நிற்கிறேன்னு நினைக்கிறீங்களா? எங்கே கிளம்பி நிற்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கிளம்பிட்டேன்ப்பா. எங்கே கிளம்பிட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சேலை துணிமணியெல்லாம் கொண்டு வந்தில்ல தீபாவளிக்கு வந்தப்போ, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போய் வச்சுட்டு, வெங்காயம், இந்த கோல்டு இது ரேஷன் கடையில் கொடுத்த எண்ணெய் அதெல்லாம் நம்ம அங்கே வச்சுருக்கேன். எதுவுமே இல்லை. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகிற வேலை இருக்குது. அவங்க வந்து மருந்து வைக்க சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன ப்ராப்ளம், அதுக்கு மருந்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா சரியாயிரும் அப்படின்னு ஒரு குட்டி ப்ராப்ளம் தான், ஒரு பருவு மாதிரி, அது வச்சுக்கிட்டே இருந்தால் சரியாயிரும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதான் வெள்ளனே கிளம்புறேன். அதை அது நோட்டு வந்து அங்கே இருக்குது நம்ம கோரிப்பாளையத்தில். அதை போய் எடுத்துட்டு கொஞ்சோண்டு சேலையெல்லாம் கொண்டு வந்தல நிறையா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாளைக்கு போயிட்டு போயிட்டு வச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டோம்னா அப்புறம் நம்ம போகிற அன்னைக்கு அங்கே போயிடலாம். நம்ம வியாபாரம் பார்த்தா தானே நம்ம காசு, சும்மா இருந்தால் எங்கேருந்து வரும்? என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வா ஒரு ஒன்று சொன்னோம்டா அதை சாகந்தட்டிக்கு மாறவே கூடாது. ஒரு பேச்சு இருக்குல்ல, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னால் சாகந்தட்டிக்கு மாறக்கூடாது. எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா, ஐயோ அந்த பிள்ளை நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு பேசும், நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசும். அது எனக்கு பிடிக்கலை. சரி, அது என்ன பேச்சு? பேசுனா கரெக்டாக இருக்கணும். இப்போ மாதம் மாதம் சம்பளத்தை கொடுக்கணுன்னா கொடுத்துடணும். கொடுத்துட்டா நான் பாட்டுக்கு சோறை காய்ச்சிக்கிருவேன், ஒரு ஏதோ ஒன்றை பண்ணிக்கிருவேன், கரண்ட் பில்லை கட்டிக்கிருவேன், வீட்டுக்கு இல்லாததை வாங்கிக்கிருவேன், எல்லாம் பண்ணிக்கிருவேன். அந்த பிள்ளை மாற்றி மாற்றி பேசுது. நமக்கெல்லாம் பிடிக்காதுப்பா. சொன்ன சொல்லு என்றைக்கு மாற மாட்டேன். அதனால் வந்து அந்த பிள்ளை பேச்சு ஒன்றும் சரியில்லை. அதனால தான் நான் பாட்டுக்கு இதுக்கு போக போகிறேன், வியாபாரத்துக்கு போகணும். இப்போ போகலை, ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் நான். போயிட்டு நான் பார்த்துட்டு அப்படியே வரணும்ப்பா. பார்க்காதாப்பா நான் நல்லா இருப்பேன். ஆனால் வெளியே யார்கிட்டையும் கஷ்டமாக சொல்லவே மாட்டேன். எனக்கு நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சரிங்களா? எனக்கு அதுபோல் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தால் அப்பப்போ பார்த்துருங்க. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் பார்த்துருங்க. முத்தை விட்டுட்டு நாடகம் போட்டுக்கிட்டு, எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தான் சுகரு இருந்துச்சு, சுகர் அந்த காலத்தில் இருந்துச்சு. அதை அவர் ஒழுங்காக பார்க்காம மாத்திரை திங்காமல் எதுவும் பண்ணாமல் கடைசியில் என்ன ஆயிடுச்சு தெரியுமா? சுகர் போட்டு ஒரே போடாக போட்டுருச்சு.
போ வெளியே போ மொட்டை. ஐயோ போக மாட்டேது. சரி விடுங்க, தட்டாத. சரிப்பா, நான் பத்து மணிக்குள்ளே போகணும்ப்பா ஆஸ்பத்திரிக்கு. நான் போய் அங்கே நோட்டை எடுக்க போகணும். சரிங்களா? கூப்பிட்றேன். ஏய் வெளியே வா மோட்டை. சொல்கிற பேச்சையும் கேட்க மாட்டேதுங்க. மேலே ஒரு மோட்டு நிற்கிது, கீழே ஒரு மோட்டு நிற்கிது. சரிப்பா, நான் என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதான் நடக்குது. இந்த பாருங்கள், நான் எடுத்துக்கிட்டு போகிறேன் பாருங்கள் என் சேலையெல்லாம். ஏ என் சேலையெல்லாம் இப்படியே எடுத்துக்கிட்டு போகிறேன். இந்த இங்கிட்டு ஒரு மோட்டு நிற்கிது. ம் இதான் இங்கே ஒரு மோட்டு வந்துக்கிட்டு இருக்குது. நைட்டே சோறு காய்ச்சிட்டே ரசம்லாம் வச்சுட்டேன். பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் செடி பச பசேன்னு முளைச்சிருக்கு. ம் பார்த்தீங்களா? சரிப்பா, நிற்க நிற்க நேரமாகும். நான் இப்படியே நடக்கிறேன். சரிங்களா? ஆனால் இந்த பாதை தான் சரியில்லை. என்ன பண்ண, நம்ம நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது. மொதல் நம்மகிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நம்ம கேர் எடுத்து பார்த்தோம். இப்போ அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? ஒரு சகதி. தெரியும். இந்த இங்கே ஒருத்தவங்க நிற்கிறாங்க. இவங்க வாசல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. செல்ல பிள்ளைங்கள்லாம் அந்த கூட வருதுங்க, கூட வர்றாங்க இவங்க. இந்த இன்னொருத்தி ஓடியாந்துட்டா பாருங்க. நம்ம ஒரு பக்கம் போனால் அது ஒரு பக்கம் ஓடுது. என்ன பண்ணுறது? இப்படியே போவோம். வந்துட்டேப்பா, ஜிஹெச்சுக்கு வந்துட்டேன். சரிங்களா? நோட்டை எங்கே கொடுத்துட்டு வந்திருக்கேன். நோட்டை கொடுத்துட்டேன். நான் போய் அம்மனில் சாப்பிட போகிறேன். சரிங்களா? இங்கே பாருங்க, ஐயாவை பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் கை கால் சோத்தை கொடுக்கட்டும் தெய்வம். பாண்டி முனியாண்டி கருப்பேன் அம்மா ஓம் சக்தி பராசக்தி. இங்கே உட்காந்து நான் நோட்டு விற்றேப்பா. உங்களுக்கு தெரியுமா? இங்கே உட்காந்து நான் நோட்டு விற்றேன். இப்போ விற்கிறதில்ல. இப்போ தான் மார்க்கெட்டில் வியாபாரம் பார்க்குறேன்ல. இப்போ நான் விற்கிறதில்ல. நான் பார்க்காத வேலை கிடையாது. சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நான் பார்க்காத வேலை கிடையாது. எனக்கு வேலை செய்யணும்னா ரொம்ப பிடிக்கும். காசு சம்பாதிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். உழைச்சி சம்பாதிக்கணும். உழைச்சி சம்பாதிக்கணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்களா? நம்ம உழைக்கிறதுக்கு நான் கடவுள்கிட்ட கேட்பேன், நான் காசு போட்டு வாங்குறத விட நான் வந்து அளந்து செமக்கிறேனே அதுக்கு கூலியை கொடுங்கன்னு சொல்லி கேட்பேன் கடவுள்கிட்ட. இது மாதிரி. ஆனால் நேரங்காலம் தோது தான் ஒன்றும் அமைய மாட்டேங்குது. நல்லா சம்பாதிக்கணும், வியாபாரம் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. நிறையா வேலைக்கு போவேன், வியாபாரம் பார்ப்பேன், மிட்டாய் விற்பேன், பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் விற்பேன், நோட்டு பெரிய ஆஸ்பத்திரியில் விற்றேன். நிறையா கெடுதல்காரங்க, இம்சக்காரங்க, கலாணி பயலுக வந்தா எப்போ பாருங்க, அவன் ரொம்ப இது பண்ணுவான். அவ்வளோ வேலை பார்த்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்தேன் நான். வார்டுக்கு நான் பார்க்காத வேலை கிடையாது, நான் பார்க்காத கஷ்டம் கிடையாது. சரியா மக்களே? அதனால் வந்து இப்போ போய் சாப்பிட்டு நோட்டை கொடுத்துட்டேன். அங்கே உள்ள வார்டில் அவங்க பதிஞ்சு எழுதி தருவாங்க. அவங்க ஏதோ மருந்து தருவாங்க போல், அதை வாங்கி கொண்டு போய் வைக்கணும். மருந்தை எங்கே வைக்க போகிற, எங்கே வைக்க போகிற, எதில் வைக்க போகிற, எதில் வைக்க போகிற, வைக்கிற இடத்துல வைக்கப்போம். சரிங்களா? உடம்பு நல்லா இருந்தால் ரைட்டு, அதோட முடிச்சுக்கிடுவோம். சரிங்களா சொந்தங்களே? அதுக்கு இல்லைப்பா, விளம்பரத்துக்கு இல்லைப்பா, நான் இங்கே சாப்பிட போகிறேன். அம்மன் கடையில் நான் சாப்பிட போகிறேன். விளம்பரம்லாம் கிடையாது, சாப்பிட போகிறேன். நீங்கள் வாங்க சாப்பிட. உள்ளுக்க போய் சாப்பிட போகிறேன். சரிங்களா? உள்ளுக்க போய் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அப்படியே வரேன், காமிக்கிறேன் உங்களுக்கு சாப்பிட்றத. ரெண்டு இட்லி ரெண்டு இட்லி ஒரு உளுந்தா வடை. சரிங்களா? சாப்பிட்டுட்டு போய் மருந்து வைக்கணும். சீட்லாம் கொடுத்தாச்சு, பார்த்துக்கோங்க. அம்மன் நல்லா இருக்கா? இதான் அம்மன்.